விஜயலட்சுமி அன்பான வணக்கம் அனைவரையும் மயில்மீச்சே நிலைக்கு வரவேற்கிறேன் பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே இரண்டாம் பாகம் பகுதி ஆறு கலை திருநாள் மாமல்லபுரத்தில் சக்கரவர்த்தி தினங்கள் மூன்று தங்கியிருந்தார் ஊர்வலம் வந்தது சக்கரவர்த்தியையும் அவரது திருமகளையும் மாமல்லபுர வாசிகள் அவரவர்களுடைய வீட்டு வாசலில் தரிசித்து மகிழ்ந்தார்கள் மறுநாள் சரஸ்வதி பூஜை அன்றி காலையில் நகரவாசிகள் தத்தம் வீடுகளில் வாணி பூஜை நடத்தினார்கள் பிற்பகலிலும் சாயங்காலத்திலும் பொது இடங்களில் கலைமகளின் கொண்டாடினார்கள் கோயில்கள் மடாலயம் கடைகள் மண்டபங்கள் எல்லாம் அமோகமாக அலங்காரங்களுடன் விளங்கின அன்று சக்கரவர்த்தியும் குந்தவி தேவியும் சிவன் கோயில்களுக்கும் விஷ்ணு ஆலயங்களுக்கும் சென்று சுவாமி தரிசனம் செய்து அர்ச்சகர்களுக்கும் சன்மானம் அளித்தார்கள் கலைக்கூடங்களுக்கும் வித்யாசாலைகளுக்கும் விஜயம் செய்து ஆசாரியர்களுக்கும் பொன்னும் புது வஸ்திரங்களும் பரிசளித்தார்கள் அவர்கள் நகரில் ஓரிடத்தில் இருந்து இடத்திற்கு போகும் போதெல்லாம் வீதியில் ஜனங்கள் கும்பல் கும்பலாக நின்று பலவித வாழ்த்தொழிகளினால் தங்களுடைய குதூகலத்தை தெரிவித்துக் கொண்டார்கள் ஆனால் மாமல்லபுர வாசனினுடைய குதூகலத்தின் முழு அளவையும் மறுநாள் விஜயதசமி அன்றுதான் பார்க்கக்கூடியதாய் இருந்தது அன்று திருவிழா நகருக்கு வெளியே நடந்தது மாமல்லபுரத்துக்கு தெற்கே நெடுந்தூரத்துக்கு நெடுந்தூரம் பரவி நின்ற சிறு குன்றுகளும் பாறைகளும் அன்று அற்புதமான தோற்றம் கொண்டு விளங்கின பாறைகளின் சுவர்களிலெல்லாம் சித்தரிக்கப்பட்டிருந்தன ஒரு விசாலமான பாறையில் நந்த கோகுலத்தில் பாலகோபாலன் செய்த லீலைகள் பூதனை சம்ஹாரத்தில் இருந்து காளிங்க நர்த்தனம் வரையில் வெகு அழகாக சித்தரிக்கப்பட்டிருந்தன தயிர் கடைந்து கொண்டிருந்த யசோதையின் கழுத்தை கட்டிக்கொண்டு வெண்ணெய் என்று கண்ணன் கொண்டிருந்த சித்திரத்தை பார்த்த வண்ணமே வாழ்நாளை கழித்துவிடலாம் என்று தோன்றியது இரு பிளவாக பிளந்திருந்த இன்னொரு பாறையில் ஆகாச கங்கையை பூமி கொண்டு பகீரதன் கடுந்தவம் செய்த காட்சி சித்தரிக்கப்பட்டிருந்தது அவனுடைய தவ வலிமையினால் கவரப்பட்டு தேவர்கள் முனிவர்கள் எல்லோரும் வந்து இருபுறமும் நிற்கிறார்கள் அவர்களுடைய முகங்களில் வியப்பும் பக்தியும் காணப்படுகின்றன இந்த ஒப்பற்ற சித்திர காட்சியை எழுதிய ஓவியக்காரன் நகைச்சுவை நிரம்ப உள்ளவனாகவும் இருந்திருக்க வேண்டும் ஏனெனில் ஒரு மூளையில் கண்ணை மூடிக்கொண்டு தவம் செய்வதாக பாசாங்கு செய்த ஒரு பூனையின் உருவத்தையும் அவன் எழுதியிருந்தான் இந்த மாதிரி எத்தனையோ அற்புத சித்திர காட்சிகள் ஒவ்வொரு பாறை முகப்பிலும் காணப்பட்டன இந்த காட்சிகளை பார்த்து கொண்டும் ஸ்திரீகளும் புருஷர்களும் சிறுவ சிறுமிகளும் கும்பல் கும்பலாக அங்கும் எங்கும் போய்க்கொண்டிருந்தார்கள் அவர்கள் எல்லோரும் பட்டு பட்டாடைகளை அணிந்து திவ்ய ஆபரணங்களை போன்றிருந்தார்கள் ஸ்திரீகள் கூந்தலில் மலர்ச்சுடியிருந்தார்கள் புருஷர்கள் கழுத்தில் பூமாலைகளை அணிந்திருந்தார்கள் எங்கே பார்த்தாலும் ஒரே கோலாகலமாகவும் குதூகலமாகவும் இருந்தது ஜனங்களின் குதூகலத்தை அதிகப்படுத்துவதற்கு சித்திர காட்சிகளை தவிர இன்னும் பல சாதனங்களும் அங்கே இருந்தன ஆங்காங்கு வாழை மரங்களாலும் தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட சிறு சிறு பந்தல்கள் காணப்பட்டன அந்த பந்தல்களில் இசை விருந்துகள் நடந்து கொண்டிருந்தன ஒரு பந்தலில் இருந்து ஜனங்களின் குதூகலத்தை அதிகப்படுத்துவதற்கு சித்திர காட்சிகளை தவிர இன்னும் பல சாதனங்களும் அங்கே இருந்தன ஆங்காங்கு வாழை மரங்களாலும் தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட சிறு சிறு பந்தல்கள் காணப்பட்டன அந்த பந்தல்களில் இசை விருந்துகள் நடந்து கொண்டிருந்தன ஒரு பந்தலில் இருந்து வீணையின் ஒலி எழுந்தது இன்னொரு பந்தலில் இருந்து கோலோசை வந்து கொண்டிருந்தது வேறொரு பந்தலில் வேதியர்கள் சாமகானம் செய்து கொண்டிருந்தார்கள் மற்றொரு பந்தலில் ஒரு இசைப்புலவர் பெருமானை தேவார பதிகங்களை கல்லும் கனிய பாடிக்கொண்டிருந்தார் போய் இசை ஆங்காங்கே அமைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பந்தல்களையும் கூட்டத்திற்கும் குறைவில்லை அவள் பொரியும் சர்க்கரையும் பானகமும் நீர்மோரும் வந்தவர்களுக்கெல்லாம் உபசரிப்புடன் வழங்கப்பட்டன இவ்விதம் கண்ணு கெட்டிய தூரம் வரை ஒரே ஜனசமுத்திரமாய் தோன்றியதாயிலும் அந்த ஜனத்திரல்களுக்கு மத்தியில் ஒரு இடத்தில் மிகவும் நெருங்கிய ஜனக்கூட்டம் காணப்பட்டது இக்கூட்டம் ஒரே இடத்தில் நிலைத்து நிற்காமல் போய்கொண்டிருந்தது அந்த காட்சியானது சிறு சிறு அலைகள் எழுந்து விழுந்து கொண்டிருக்கும் சமுத்திரத்தில் ஒரே ஒரு பெரிய அலை மட்டும் தொடர்ச்சியாக போய்கொண்டிருப்பது போல தோன்றியது இந்த பெரிய அலைக்கு இருந்தவர்கள் சக்கரவர்த்தியும் அவருடைய செல்வ புதல்வியும்தான் நரசிம்மவர்மர் உயர்ஜாதி புறவி ஒன்றின் மேல் வீட்டிருந்தார் குந்தவி தேவியோ பல்லக்கில் வீட்டிருந்தாள் இவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் கூட்டத்தை விலக்கி வழி செய்வதற்காக ஒரு சில வீரர்கள் மட்டுமே சென்றார்கள் அவர்களுக்கு சற்று முன்னால் சக்கரவர்த்தியின் வருகையை அறிவிப்பதற்காக ஒரு பெரிய ரிஷபத்தின் மேல் முரசு வைத்து அடித்துக்கொண்டு போனார்கள் ஜனத்திரளுக்கு இடையே சென்று கொண்டிருந்த இந்த ஊர்வலம் ஆங்காங்கு நின்று நின்று போக வேண்டியதாக இருந்தது சித்திர காட்சிகளை பார்ப்பதற்காக சக்கரவர்த்தி நின்ற இடங்களில் எல்லாம் அவர் மேலும் குந்தவி தேவியின் மேலும் பூமாரி பொழிந்தார்கள் நறுமணம் அள்ளி தெளித்தார்கள் ஜெய பவ என்றும் தர்ம ராஜாதிராஜா வாழ்க திருபுவன சக்கரவர்த்தி வாழ்க நரசிம்ம பல்லவேந்திரர் வாழ்க மாமல்லமன்னர் வாழ்க என்றும் கோஷித்தார்கள் சக்கரவர்த்தி ஒவ்வொரு சித்திர காட்சியையும் விசேஷ சிரத்தையுடன் பார்வையிட் ஆங்காங்கே பயபக்தியுடன் நின்று கொண்டிருந்த ஓவியக்காரர்களிடமும் சிற்ப கலைஞர்களிடமும் தனது பாராட்டுதலை தெரிவித்து கொண்டே வந்தார் இவ்விதம் சுற்றி பார்த்து கொண்டிருந்து கடைசியில் ஊர்வலம் துர்க்கை ஆலயத்தின் அருகே வந்து சேர்ந்தது இந்த துர்க்கை ஆலயம் மகேந்திரவர்மனின் காலத்திலேயே குன்றில் குடைந்து நிர்மாணித்தது திருப்பணி வேலை இடையில் தடைப்பட்டு பூர்த்தியாகாமல் இருந்தது அன்று நடந்த கோலாகலமான விழா கொண்டாட்டத்தில் இந்த துர்க்கை ஆலயம்தான் நடுநாயகமாக இருந்தது அந்த பாறை கோவிலுக்கு எதிரில் மிகவும் விஸ்தாரமான பந்தல் போடப்பட்டிருந்தது அந்த பந்தலுக்கு உள்ளே இருந்த அண்ணாந்து பார்த்தால் அமாவாசை என்று நள்ளிரவில் துல்லியமான ஆகாயத்தை பார்க்கிறோமோ என்ற பிரம்மை உண்டாகும் அவ்விதம் பிரகாசமான நட்சத்திரங்களைப் போல் ஜொலித்த எண்கோண பொட்டுக்கள் அமைத்து நீல பட்டாடையினால் மேல் விதானம் கட்டியிருந்தார்கள் பந்தலின் விளிம்புகளில் இளம் தென்னங் குருத்துகளாலான தோரணங்கள் தொங்கி ஆடிக்கொண்டிருந்தன பந்தலின் மத்தியில் தேவியின் சந்நிதிக்கு எதிரே சக்கரவர்த்திக்கும் அவருடைய புதல்விக்கும் இரண்டு அழகிய சிம்மாசனங்களும் அவற்றைச் சுற்றிலும் வரிசை வரிசையாக இன்னும் பல ஆசனங்களும் அமைக்கப்பட்டிருந்தன புலிகேசியின் படையெடுப்பினால் சிற்ப திருப்பணியை இந்த துர்காதேவியின் கோவிலில் விஜயதசமி தினத்தில் மீண்டும் தொடங்குவதாக ஏற்பாடாகி இருந்தது சக்கரவர்த்தி வருவதற்கு நெடுநேரத்திற்கு முன்னே பந்தலில் மந்திரி மண்டலத்தாரும் மற்ற அதிகாரிகளும் வந்து அவரவர்களுக்குரிய ஆசனங்களில் அமர்ந்து விட்டார்கள் சக்கரவர்த்தியும் குந்தவி தேவியும் பந்தலுக்குள் வந்ததும் சபையினர் அனைவரும் எழுந்து நின்றதுடன் ஜெய கோஷங்களும் வாழ்த்தொழிகளும் பாத்திய முழக்கங்களும் வானை வளாவி எழுந்தன பார்த்திவன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்